மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க பெருநகர சென்னை மாநகராட்சி பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதில் ஒன்றாக இன்று பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்டு முப்பது ஹை ப்ரெஷர் கூடிய வாகனங்கள் வந்து இன்றைக்கு மாண்புமிகு பெருநகர சென்னை மாநகராட்சி ஆணையர் அவர்களும் பெருநகர சென்னை மாநகராட்சி துணை மேயர் அவர்களும் நிலைக்குழு சுகாதார தலைவர் சகோதரி சாந்தகுமாரி அவர்களும் ஆளுங்கட்சி தலைவர் அண்ணன் ராமலிங்கம் அவர்களும் உடனிருந்து இங்கே துவங்கி வைத்திருக்கிறோம். இது சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்டு கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து பஸ் ஷெல்டர் இருக்கக்கூடிய பகுதிகள், ஃபுட்பாத்துகள் இருக்கக்கூடிய பகுதிகள், அப்புறம் இன்டீரியர் ரோட்ஸ், பிஆர்ஆர் சாலையில் இருக்கக்கூடிய பின்ஸ்களை வந்து தூய்மைப்படுத்தும் பணிகளுக்காக இது ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வாகனங்களிலும் கிட்டத்தட்ட ஆயிரம் லிட்டர் தண்ணிகள் பொருத்தப்பட்டு ஹை ப்ரெஷர் கூடிய பைப்பு வந்து பொருத்தப்பட்டிருக்கிறது. இதுவரை மாநகராட்சியில் வந்து சாலைகள் இருக்கக்கூடிய குப்பைகளை வந்து பெருக்கி தூய்மை பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு வாட்டர் வாஷும் பண்ணுற அளவுக்கு இது ஒரு ஹை கெப்பாசிட்டி உள்ள ஒரு வாகனத்தை இன்று துவங்கி வைத்திருக்கிறோம். தொடர்ந்து தூய்மை பணிகளுக்காக புது புது முன்னெடுப்புகள் மாநகராட்சி சார்பாக ஏற்பட்டு வருகிறது.
எவ்வளவு மதிப்பு எவ்வளவு எவ்வளவு மதிப்புள்ள இருக்கு மொத்தம்?
இல்லை, இது ஒவ்வொரு வெஹிக்கிளும் வந்து இப்போதைக்கு நம்ம வாடகை மூலமா எடுத்து போயிட்டுருக்குறோம். இப்போது மண்டலத்துக்கு ரெண்டுன்ற வகையில் வந்து கொடுத்துருக்கோம். வரக்கூடிய நாட்களில் வந்து யூனிட்டுக்கு ஒன்றுன்ற வகையில் நாற்பத்தி ஏழு வாகனங்கள் வந்து தரக்கூடிய நிலை இருக்கு.
இது சென்னை மாநகராட்சியில புது முயற்சி.
சென்னை மாநகராட்சி பொது கழிப்பிடங்கள்ல சுத்தம் செய்யறதுக்கான இதுல வந்து நாலாயிரம் கோடி முறைகேடு நடந்துருச்சுன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருந்தது.
இல்லை, நாலாயிரம் கோடி முறை கேட்டெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு பகுதிகள்லையும் வந்து இப்போ மாநகராட்சி சார்பாக வந்து இந்த கழிப்பிடங்கள் வந்து பராமரிக்கப்பட்டது. கடந்த ஆண்டு வந்து சில பகுதிகளில் வந்து தனியாரிடம் கொடுத்து பராமரிக்கப்பட்டு வந்தது. இப்பொழுது வந்து அந்த பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த டாய்லெட்ஸ்லாம் ஃபஸ்ட்டு டெலாபரேட் கண்டிஷனில் இருக்குது, எந்தெந்த டாய்லெட்லாம் யூசேஜ் இல்லாமல் இருக்குது, எதனால் யூசேஜ் இல்லாமல் இருக்குது, பொதுமக்களுக்கு அந்த பகுதிகளில் அந்த டாய்லெட் தேவைப்படுதா இல்லையா அப்படின்ற கணக்கெடுப்பெல்லாம் எடுத்துட்டு புதுப்பிக்கும் பணியில் வந்து டெமாலிஷ் பண்ணி நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் கொண்டு வந்து இப்போ டாய்லெட்டே வந்து நவீன முறையில் வந்து ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. பொதுமக்களும் வந்து இது நல்ல வகையில் பராமரிக்கப்படுகிறதுன்றதுனால வந்து பொதுமக்கள் இதை நல்லா பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நிருபர் வந்து தெரிவித்தவாறு ஆயிரம் இல்லை, அது நானூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் தான்.
இல்லை, இப்போ பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை அதிகரிச்சுட்டு வருது பணியாற்றக்கூடிய ஆசிரியர் மூலமாக. அந்த மாதிரி பணியாற்ற பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் வந்து நாற்பத்தி மூணு பேரை தமிழக அரசு வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ மாநகராட்சி கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிகளை வந்து நடத்தி வர்றாங்க. அந்த மாதிரி புகார் வந்தால் அந்த மாதிரி நடவடிக்கை இருக்குமா?
இல்லை, சென்னை மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நானூற்றி பத்தொன்பது பள்ளிகள் வந்து மாநகராட்சி வகைப்பாட்டில் இருக்கிறது. தொடர்ந்து மாநகராட்சியில் வந்து ஆசிரியர்கள் மூலியமாகவும் மாணவர்களுக்கும் வந்து இந்த பாலின சமத்துவத்தை பற்றி வந்து சொல்லி கொடுத்துருக்குறோம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் நிதிநிலை அறிக்கையில கூட மாநகராட்சி சார்பாக வந்து ஒவ்வொரு மாணவர்களுக்கும் இந்த ஜெண்டர் அண்ட் பாலிசி லேப் வந்து துவங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலியமாக ஆறாம், ஏழாம் மற்றும் எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு வந்து குட் டச் என்ன, பேட் டச் என்னன்றதை சொல்லித்தரோம். ஒரு பெண்ணும் ஆணும் எந்த அளவுக்கு சமமாக பழகணும் அப்படின்ற ஒரு கிளாஸை வந்து சிறு பருவத்திலேருந்தே மாணவ செல்வங்களுக்கு சொல்லித்தரோம். இது வரைக்கும் மாநகராட்சி தரப்புல வந்து இந்த மாதிரி புகார்கள் வந்ததில்லை. கண்டிப்பாக வந்து அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
போலாம் போலாம்.
மாநகராட்சி நிலம்.